ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, உன் வராகி அம்மன் சொல்வதை நீ கவனமாக கேள். இந்த பதிவு உனக்கு மிக முக்கியம் ஆனது. நான் சொல்வதை கேட்பாயா? இதை முழுமையாக கேள் தங்கமே. தங்கமே, உன் எண்ணங்கள் அனைத்தும் சரியாக இருந்தால் உன் வாழ்க்கையை நீயே மாற்றிவிடலாம். முடியாதது கூட முடித்து காட்டிவிடலாம். உன் எண்ணங்கள் எல்லாம் சரியாக இருந்தால் தங்கமே, உன் எண்ணம், பேச்சு, செய்யும் செயல் எல்லாம் ஒரே எண்ணங்களாக இருந்தால், அதுவும் நல்ல எண்ணங்களாக இருந்தால் உன் வாழ்க்கையில் துன்பங்கள் வராது. தங்கமே, எதற்கு கவலைப்படுகிறாய் இவர்களை நினைத்து? இன்று நன்றாக பேசினவர்கள் மறுநாள் பேச மாட்டார்கள். இது எல்லாம் அவரவர் பேச்சாலும் வார்த்தையாலும் தான் நட்பு தொடர்வதும் விலகுவதும் தங்கமே. தங்கமே, பணம் இருந்தால் அத்தனையும் வாங்கிவிடலாம் நினைக்கிறார்கள். பணம் இருப்பவர்கள் இடத்தில் நிம்மதி இருக்காது. உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த சோதனைகள் எல்லாம் அனுபவங்கள் உனக்கு பாடமாக கற்றுத் தருகிறது. உன்னிடம் அன்பை சரியாக காட்டாமல் என்றும் உன்னை குறை சொல்லிக்கொண்டும் உன்னை கண்டாலே கோபமும் வெறுப்பும் காட்டியதால் பிரச்சனை தான் உருவாகி உள்ளது. யோசித்து பேச தெரியாமல் குறை சொல்லிக்கொண்டு இருந்தால் இதனால் ஒரு பலனும் கிடையாது அவர்களுக்கு. தங்கமே, வாழும் வாழ்க்கையை ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழத் தெரியாதவர்கள் வாழ்க்கையை வீணாக்கி விடுகிறார்கள்.
எதையும் யோசித்து முடிவு செய் தங்கமே. அவசரப்படாதே தங்கமே. தேவையில்லாத நினைவுகளை மறந்தால் உன் மனம் தெளிவாகும். யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது, எந்த இடத்தில் அமைதியாக இருக்க வேண்டும், வாழ்க்கையை எப்படி வாழலாம், இந்த கஷ்டங்களை எப்படி கடந்து வருவது, இதுதான் முக்கியம். இதை தெரிந்து கொண்டாலே நல்லது தங்கமே. தங்கமே, உன் வாழ்க்கையை நீ நினைத்தால் சந்தோஷமாக மாற்றி அமைக்கலாம். நீ சந்தோஷமாக வாழலாம். வாழ்க்கை மிக குறுகியது, குறுகிய காலம். அதனால் வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சந்தோஷமாக வாழ தெரிந்து கொள் தங்கமே. உனக்கு ஆதரவாக யாரும் இல்லை என்று நீ கவலைப்படாதே தங்கமே. வாராகி அம்மன் உனக்காக காத்திருக்கிறேன். நீ என்னை அழைத்தால் ஓடி வருவேன். என்னை மறந்துவிடாதே தங்கமே. நீ நேர்மையான பிள்ளை. நீ உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை விட்டு விலகி செல்ல மாட்டார்கள். உன்னை புரிந்து கொண்டவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் விலகி செல்வார்கள். தேவையில்லாமல் உன்னை குறை சொல்வார்கள். அதற்காக நீ ஒரு நாளும் வருத்தப்படக்கூடாது தங்கமே. தங்கமே, உன்னை குறை சொல்ல சில பேர் இருந்தால்தான் உனக்குள் ஒரு மாற்றம் வரும். குறை சொல்லும் வாயை மூட வேண்டும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகும் உன் மனதில். தங்கமே, எதையும் தைரியமாக துணிந்து சவாலான செயல்களை செய்வதற்கு முன் எதையும் செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று தீர யோசித்து செயல்படு தங்கமே.
இப்போது நடக்கின்றது எல்லாம் உன் நன்மைக்கு என்று எப்போதும் நீ நினைக்க வேண்டும். அப்போதான் உன் வாழ்க்கை குறையில்லாமல் சந்தோஷமாக இருக்கும். தைரியமாக அத்தனையும் கடந்து வா தங்கமே. உனக்காக உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். கவலைப்படாதே, உன்னை கைவிட மாட்டேன். என்றும் நல்லதை மட்டும் நினை, எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?